அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello everyone, welcome to my channel Muneera's Vlog. Adam அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நபிமார்களுடைய வரலாறுல இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக அல்லாஹ் பல நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். அதில் ஷீத் மற்றும் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் ஆகியோர் மட்டுமே குர்ஆனிலும் ஹதீஸிலும் பெயர் குறிப்பிடப்பட்டதாக இருக்கிறார்கள். இதில் ஷீத் பற்றின அதிகமான விஷயங்கள் நமக்கு குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இல்லாததுனால இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைத்தூதர் என்பதற்கான சான்று, நபியே, இத்ரீஸை பற்றியும் இந்த வேதத்தில் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக அவர் மிக்க சத்தியவானாகவும் நபியாகவும் இருந்தார். இன்னும் அவரை மிக்க மேலான இடத்திற்கு நாம் உயர்த்திவிட்டோம் என்று அல் குர்ஆன்ல 19வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மேராஜ் பயணத்தின் போது 4வது வானத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தை ஜம்ஜம் தண்ணீரால் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுவினதுக்கு பிறகு மெஹராஜ் பயணத்திற்காக அவங்கள வானை நோக்கி அழைத்து செல்கிறாங்க. அப்போது முதல் வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானங்களை எல்லாம் கடந்து நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விவரிக்கிறார்கள். பிறகு என்னை அழைத்து கொண்டு ஜிப்ரில் நான்காம் வானத்திற்கு ஏறினார். அந்த வானத்தின் கதவை திறக்குமாறு சொன்னார்கள். யார் அது என்று கேட்கப்பட்டது. அவர் ஜிப்ரில் என்று பதிலளித்தார். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அவர் முஹம்மது என்று பதிலளித்தார்கள். அவரை அழைத்து வரும்படி அவரிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. ஆம் என்று ஜிப்ரில் பதிலளித்தார்கள். அவர் வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று எனக்கு வாழ்த்து சொல்லப்பட்டு கதவு திறக்கப்பட்டது. அங்கு நான் சென்றபோது அங்கு இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இவர்கள்தாம் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம், இவர்களுக்கு சலாம் கூறுங்கள் என்று ஜிப்ரில் கூறினார்கள். நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன். அவர்களும் எனக்கு பதில் சலாம் கூறினார்கள். பிறகு நல்ல சகோதரரும் நல்ல இறை தூதருமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று எனக்கு வாழ்த்தும் சொன்னார்கள். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க. இதுவரை சொல்லப்பட்ட குர்ஆன் வசனம் மற்றும் ஹதீஸ் மட்டுமே இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நமக்கு கிடைத்திருக்கிறதே தவிர இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் பற்றி மற்ற கதைகள் எல்லாமே கட்டுக்கதைகளாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அதுக்கான அதிகாரப்பூர்வமான குர்ஆன் வசனமோ இல்லை ஹதீஸோ எதுவுமே நமக்கு கிடையாது. இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தந்திரமான வாத திறமையினால் மன்னர வாழ்க்கையை அனுபவிக்காமல் அல்லாஹுடைய தீர்ப்புக்கும் காத்திருக்காம மிக சாமர்த்தியமாக உயிரோடு சொர்க்கம் நுழைந்து விட்டார் என சில வதந்திகளும் பரவிக்கிட்டு இருக்கு. நபிமார்கள் உட்பட அனைவருமே மறுமையில் விசாரிக்கப்படுவாங்க என்று திருமறை குர்ஆனில் கூறியிருக்கிற சமயத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் மட்டும் அதை மாற்றி அமைத்ததாக சிலர் அவருடைய பெயரில் சில கதைகளை இட்டு கட்டியிருக்கிறாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணத்தின் போது நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததாக கூறியதை வைத்து சிலர் இத்ரீஸ் இன்னும் இறந்து போகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். மெஹராஜ் பயணத்தின் போது இத்ரீஸ் அலைகள் அவர்களை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பார்க்கவில்லை. மாறாக அவர்கள் ஆதம், இப்ராஹிம், மூசா அலைஹி வஸல்லம் போன்ற நபிமார்களையும் பார்த்திருக்கிறார்கள்.
அப்படி என்றால் இவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அர்த்தமா? உண்மையில் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர எல்லா நபிமார்களுமே தங்களுடைய உலக வாழ்க்கைக்குரிய பொதுவான இறப்பை அடைந்து விட்டார்கள். ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் இரண்டாவது வருகையின் போது பொதுவான இறப்பை அடைவார்கள். இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் என்னும் நபி வாழ்ந்தது உண்மை. அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த தகுதியை வழங்கியது உண்மை. நான்காவது வானத்தில் அவர் தங்க வைக்கப்பட்டிருப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் போது அவரை நான்காவது வானத்தில் பார்த்தது மட்டுமே உண்மை. இது தவிர மற்ற செய்திகள் எல்லாமே பொய்யானவை தான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம சேனலில் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றின சில குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸையும் நம்ம பார்த்தோம். இன்ஷால்லா இனி வரும் நாட்கள்லையும் அடுத்தடுத்த நபிமார்களுடைய வரலாறுகளையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.